அதிமுக பாஜக மட்டும் கூட்டணி சேர்ந்தாங்க, அவ்வளோதான், அவங்களோட வெற்றியை யாருனாலையும் தடுக்க முடியாது. இப்படி நான் சொல்லலைங்க, கருத்து கணிப்பாளர் JVC ஸ்ரீராமே வந்து சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். JVC ஸ்ரீராமை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். இவர் பல தேர்தலில் வந்து இவர் எடுக்கிற கருத்து கணிப்பு முடிவுகள் எல்லாமே வந்து கரெக்டாக வந்துருக்குங்க. அப்பேற்பட்ட மனுஷன் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? 2026 தேர்தலில் மட்டும் அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்தாங்க, திமுகவை ஆட்சியிலேருந்து அகற்றிட்டு ஈஸியாக இவங்க ஆட்சியை பிடிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதில் இந்த கூட்டணியில் நாம் தமிழர் கட்சி மட்டும் இடம் பெற்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், திமுக ஆப்போசிஷன் பார்ட்டியாக கூட வர முடியாது. அந்த அளவுக்கு அதிமுக பாஜக கூட்டணி 200 சீட்ஸுக்கு மேலே வின் பண்ணி இமாலய வெற்றி அடைஞ்சிட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இவர் சொல்லியிருக்கிற இந்த கருத்து தான் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்திருக்கு. ஆனால் என்னதான் இவர் சொல்கிற விஷயம் ஆச்சரியமாக இருந்தாலும் இவர் சொல்கிற விஷயத்துலையும் உண்மை இருக்கிற மாதிரி தாங்க வந்து தெரியுது. ஏன்னா 2021 தேர்தல் முடிவுகளை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், திமுக வந்து அந்த தேர்தலில் 45% வாக்குகள் வந்து வாங்கியிருந்தாங்க. இதே வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி 40% வாக்குகள் வந்து வாங்கியிருந்தாங்க. ரெண்டு பேருக்குமே 5% தான் ஓட் டிஃப்ரென்ஸ் வந்து இருந்துச்சு. இதுலேயும் இந்த ஓட் டிஃப்ரென்ஸ் எப்போ இருந்துச்சு? 10 வருஷமாக அதிமுக ஆட்சியில் இருந்து 10 வருஷத்துக்கு அப்புறம் வந்து அவங்க தேர்தலில் களமிறங்கும் போது அப்போ வந்து அவங்களுக்கு எதிர்ப்பலை அப்படின்றது அதிகமாக வந்து இருந்துச்சு. அந்த எதிர்ப்பலையில் கூட ஓட் டிஃப்ரென்ஸ் அப்படின்றது வெறும் 5% தாங்க வந்துருந்துச்சு. இதுலேயே அந்த தேர்தலில் வந்து அமமுக கட்சி தனித்து போட்டிட்டு இருந்தாங்க. அவங்க 2% வாக்குகள் வந்து வாங்கியிருந்தாங்க. இப்போ அமமுக கட்சி வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் வெறும் 3% தாங்க ஓட் டிஃப்ரென்ஸ் வந்து வரும். இதுலையும் இப்போ திமுக வந்து போட்டிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க 5 வருஷம் ஆட்சியில் இருக்கும்போது எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வந்து வந்துச்சு. இதனால வந்து இப்பயும் எதிர்ப்பலை வந்து இருக்கும். அந்த எதிர்ப்பலை ஓட்டுகள் எல்லாமே அப்படியே அதிமுக கூட்டணிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு அப்படின்னா அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் 2026 தேர்தலில் ஈஸியாக வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதில் JVC Sreeram அவர்கள் சொன்ன மாதிரி நாம் தமிழர் கட்சியெலாம் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ளே வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், இந்த கூட்டணியை அசைக்கவே முடியாதுங்க. ஏன்னா 2021 தேர்தலில் நாம் தமிழர் கட்சி 6% வாக்குகள் வந்து வாங்கினாங்க. அந்த ஓட் பர்சன்டேஜை அப்படியே அவங்க இந்த தடவை வாங்கினா கூட தேசிய ஜனநாயக கூட்டணி ஈஸியாக 2026 தேர்தலில் வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதனால தான் இதை பற்றி JVC Sreeram அவர்கள் வந்து கான்ஃபிடென்ட்டாக வந்து சொல்லியிருக்காரு. இப்படி மட்டும் கூட்டணி இருந்துச்சு அப்படின்னா இவங்க தான் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்த சொன்னோடனே ஒரு சில பேர் கேட்கலாம், எப்பா நீங்கள் சொல்கிற கணக்கெல்லாம் விஜய் வந்து அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி, இப்போ விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பித்து அவரும் அரசியலுக்கு வந்துட்டார்ல, இப்போ விஜய் அவர்களோட அரசியல் வருகை தமிழகத்தில் ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தும்ல அப்படின்னு ஒரு சில பேர் வந்து கேட்கலாம். இப்போ விஜய் அவர்கள் வந்து தேர்தலில் களமிறங்கினாலுமே கூட அவர் சர்டைன் பர்சன்டேஜ் வாக்குகள் வந்து வாங்குவார். ஆனால் அது ஒரு கட்சியிலேருந்து மட்டும் வராதுங்க. ஸோ அவர் வாங்குகிற வாக்குகள் எப்படி இருந்து வரும் அப்படின்னா மற்ற மற்ற கட்சிகள்லேருந்து பிரிஞ்சு பிரிஞ்சு தான் வந்து வரும். இது மாதிரி பிரிஞ்சு அவருக்கு வாக்குகள் விழுகிறனால இதனால ஒரு பெரிய இம்பேக்ட் வந்து ஏற்படாது. இதில் விஜய் அவர்களுக்கு எந்த கட்சியிலேருந்து அதிகமாக ஓட்டு பிரிய வாய்ப்பு இருக்குன்னா திமுகவில் இருந்தும் நாம் தமிழர் கட்சியிலேருந்து தாங்க வந்து பிரிய வாய்ப்பு இருக்குது. அதனால் என்னதான் விஜய் அவர்கள் வந்து அரசியலில் களமிறங்கினாலும் அவர் சர்டைன் ஓட் பர்சன்டேஜ் வந்து வாங்குவார். இது வந்து தமிழக அரசியலில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது அப்படின்றது தான் நம்மளோட கருத்தாக வந்துருக்கு. இப்போ இதையெல்லாம் பார்க்கும்போது அதிமுக பாஜக கூட்டணி எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றது நமக்கு இப்போ தாங்க வந்து புரியுது. இப்போ இதனால தான் இபிஎஸ் அவர்கள் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை மீட் பண்ணவுடனே அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாயிடுச்சு அப்படின்னு பல தகவல் வந்துட்டுருக்கு. ஆனால் இன்னுமே வந்து இந்த கூட்டணி உறுதியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அஃபீஷியலாக எந்த இன்ஃபர்மேஷனுமே வந்து வரல. இப்போ இதுக்கப்புறமாவது அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு அஃபீஷியலாக தகவல் வருதா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ JVC Sreeram அவர்கள் சொன்ன இந்த கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.